மெட்ராஸ் ட்ரெயின் வந்துருச்சுங்களா வந்துருச்சா வந்துட்டு போயிடுச்சு பேசஞ்சர்ஸ் போயா ரொம்ப நேரம் ஆச்சு ஆமா யார தேடி வந்த அது ஒரு சாவு கிராய்க்கு சார் மெட்ராஸ்ல இருந்து வருது நம்ம உயிர் எடுக்கிறதுக்குன்னு அந்த சனியை எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியலையே பிரதர் இது உங்களுதா இல்லையா பெட்டியை பார்த்தா சூப்பரா இருக்கே இதுக்குள்ள நிறைய பணமும் நகையும் இருக்கும்னு நினைக்கிறேன் எவனும் புட்டா பையா மறந்து வச்சு போயிட்டான் ஏப்பா ஒரு டீ ஒண்ணு போடு ஸ்பெஷலா ஆனறியா ஸ்பெஷல் டீ போடுப்பா ஹாய் நீ எதுக்கு எனக்கு ஸ்பெஷல் டீ சொல்ற பின்ன என் பெட்டி பேக்கல இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்க

ஆமா இந்த ஊர்ல ஏதாவது வයින් ஷாப் இருக்கா? ஏ இல்ல. டெய்லி ஒரு ஆஃபர் சட் தான் படுப்ப. தண்ணி அடிக்காம படுத்துနေ வெச்சுக்கோ. தூக்கத்துல எழுந்திருச்சு നടப்பனா எதெல வந்து அவங்களை கடிச்சு கூதிர அடிவனா. தண்ணி அடிச்சனே வெச்சுக்கோ. என்ன பிரச்சனை करायாது. நீ படுத்து தூங்கிடுவனா. நான் நம்ப மாட்டே. நீங்கள் பொய் சொல்கிறீர்கள். அதுவும் இஷ்டம் ஆ என்ன வீடு ரொம்ப அது ஆ அதுவும் பாருங்க ஆனால் நம்ம இப்படி போக முடியாது சுற்றிக்கிட்டு தான் போகணும் பாதை இல்லை ஒரு நிமிஷம் அந்த தண்ணி குடிக்க முடியாது

அங்கனக்கு என்னக்கு வந்துட்டீங்கடா அதே பட்டணத்து பண்ணு வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கு அதுகையில பெட்டி பிடிக்கலாம் கொடுத்துட்டு நீ கையை வீசிட்டு வரையே ஐயே பேசாதடா வாயே திறந்து சரி பெட்டி எடுத்து குடிடா நீ இவ்ளோ நீ ஏன்டா இங்க வந்த உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன் என்ன அந்த பொண்ணு இங்க தங்க வைக்கிறது அவ்வளோ நல்லதில்ல ஏ அதுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு அப்படி உம் யார் சொல்லுதே அதுவே சொல்லுச்சு அது மட்டும் இல்ல அதுக்கு அந்த பழக்கம் இருக்கு உம் இதுவும் அதுதான் சொல்லிச்சு ச்சே அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல ஆஹ் நீப்பட போய் மாட்டு சீனி வைப்போம் இறங்க தான் வந்தது பின்னாடி அவஸ்தை ஆமா என்ன பண்றது சரி என்ன அந்த சாரி மீ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க கிண்டலு எங்கிட்ட வச்சிட்ட மாதிரி எங்க சின்ன ஏ கிட்ட வச்சுக்காதீங்க அவர் ரொம்ப டேஞ்சரான ஆளு பாக்கலாம் என்ன இது ராத்திரில அடிக்கடி ஒண்ணுக்கு வருது ஒரு சக்கர வியாதி வந்திருக்குமோ No! excuse me, ஒரு சின்ன மிஸ்டேக்கு அங்கும் இங்கும் இல்லை இங்கும் அங்கும் புரிஞ்சுதா ஆமா உங்கள் அண்ணன் என்ன பண்றாரு சொந்தமா டிராக்டர் வச்சிருக்காரு வாடகைக்கு ஓட்டிட்டு இருக்காரு எங்க நான் வந்ததுல அவர் ஆளை காணோம் லோடு எடுத்துட்டு வெளியில் போயிருக்காரு ஹாய் சினோரு எங்கள் அண்ணனே வந்துட்டாரு ஹலோ ஐ அம் சந்திரா உங்கள் அப்பா பிளேன் மிஷின் வந்து டாட்டர் ஹலோ உங்ககிட்ட தான் எங்கள் அண்ணன் எப்பவுமே அப்படிதான் யாருகிட்டேயும் அதிகமாக பேச மாட்டார் நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்க வாங்க ரெடி போட்டாச்சுல ஃபாலோ கைன் போடுங்க இந்த மெட்ராஸ் பாப்பா நம்மள இன்னைக்கு தூங்க விடாது ஒரு ஆஃப் கொடுத்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான் நான் வந்தேன். இங்குப் பாருங்கள். எனக்கா? உங்களுக்குத்தான். நீ சரி பண்ணி வை, நான் வந்திருகிறேன். தண்ணியா சோடாவா சோடா வா.

தேவர் கடை நெத்தில மீன் குழம்பு பாய் கடை பிரியாணி கோழி வறுவல் மட்டன் சுக்கா எல்லாம் ரெடி சூடு ஆறதுக்குள்ள கூட சாப்பிட்ருக்கோம் இப்ப எப்படிடா சாப்பிடுறது ஏன் சொந்த வீட்லயே அப்படி பயந்து போயின்னு சாப்பிடுறீங்க அதுக்கு இல்லடா வீட்ல ஐயர் பொண்ணு ஒருத்தி இருக்கா அவ இருக்கும்போது நாம எப்படி அசைவம் சாப்பிடுறது அவளுக்கு ஒரு மாதிரியே இருக்காது உம் ஒண்ணு பண்றேன் முதல்ல அவள சாப்பிட வச்சிடறேன் அப்புறமா நம்ம சாப்பிடலாம் சந்திரா ஹம் மூணு மணி ஆயிடுச்சு சாப்பிட அங்கிள் வந்துட்டுமே ஆ அங்கிள் வர்றதுக்கு லேட் ஆகும் நீ வந்து சாப்பிட சரி அப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் எனக்கு பசி இல்ல நான் அப்புறமா சாப்பிடுறேன் சரி நானும் அப்புறம் சாப்பிடுறேன் மேட்ச் பாத்துட்டு ஏன்டா நெய் சோறு வாங்கலையா இல்லன்னுடான ஆமாமா நெய் சோறு எப்படி பண்றாங்க நெய் போட்டு பண்றாங்கடா புளி சோறு புளி போட்டு பண்றாங்கடா தயிர் சோறு தயிர் போட்டு பண்றாங்கடா ஓ அப்பதாண்டா சோறு பண்றாங்கடா என்னது மீன் குழம்பு வாசனை மூக்க தொலைக்குது ஹாய் எனக்கு நம்ம வீட்ல நான்வெஜ்ஜுன்னு சொல்லவே இல்ல அதேடே இந்த என்னடே ஆய் ஒடுத்துரு

ஐரமின் குழம்பாடா என்ன ஒரு புடி புடிச்சிரலாம் ஒண்ணுமே புரியலே உலகத்திலே செந்தூரப் பூவே செந்தூரப் பூவே சில்லென்ற காசி மண்ணன் எங்க மண்ணன் மண்ணன் கொஞ்சம் சண்டா டாடி எப்படி இருக்கீங்க ஐம் ஃபைன் நான் நல்லா இருக்கேன் எனக்கு இங்க ஒரு குறையும் இல்ல என்ன நல்லா பாத்துக்கறாங்க அங்கிள் அவர் பொண்ண விட என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு ஆன்ட்டியா ஐயோ அவங்க சமையல் ரொம்ப சூப்பர் என்னமா சமைக்கறாங்க தெரியுமாப்பா சமையல் ராணினா உங்களுக்கு பட்டமே கொடுக்கலாம் ஆன்ட்டி இது எதோ ஒன்னு பண்ணீங்களே என்ன அது நான் என்ன பண்ணேன் ஆ அவல் பாயசம் சூப்பர் டாடி நான் கிளாஸ் கிளாஸா வாங்கி குடிச்ச

ஆ நிறைய சாப்பிட்டமா வயிறு நிறைஞ்சிடுச்சு கொஞ்சம் மாத்து சாப்பிடு ரொம்ப தான் பிக்பட்றியே உட்காரு ஹ்ம் என்னமா ஒண்ணுல கொஞ்சம் இறகிடுச்சு அவ்ளோதான் ஓ ஹ்ம்

மா ஹம் அறுவா ஹ ஹ சலபமா இருக்கும் ஆ அய்யோ ஹ ஹ நியேச்சே படு பாவி பாரு பானைல நெளிஞ்சு போச்சு எதுக்கு டென்ஷன் ஆவர முள்ள முள்ளாலதான் தான் அடிக்கணும் விஷத்த விஷத்தால தான் முறிக்கணும் இப்ப பாரு

ராதா பாட்டு பாட்டுப்பட்டுல கலந்து நான் அந்த புரோகிராம் போகணும் வீட்டுல ஏதாவது சொல்லணும் ஐடியா இருந்தா கூட சொல்லு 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 ஐடியா எதுவும் வரலன்னு சொல்லி ஐடியா என்னதே உங்ககிட்ட ஏன் சொல்லணும் வீட்டுல அப்பா அம்மாட்டி சொல்லிக்கிறேன் போடா ஆனி மாசம் என்ன மாரியம்மன் கோயிலுக்கு இல்ல இல்ல ஆனி மாசம் தான் விசேஷம் சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணிட்டு திங்கக்கிழமை திரும்பி வந்துடும் நல்ல காரியங்கிறீங்க போயிட்டு வாங்க சரிப்பா நான் வரேன் நான் வரமா ஹாய் நான் அப்புறம் வரேன் சீ பாய்க்கு

ம் அங்க பாருங்க தூளறம் இது மட்டும் இல்ல இன்னே இருக்கு இது புடிங்க டேய் அட காதலுக்கு தானே புடிங்க அண்ணே கொடுங்க பாருங்க சாக்லேட் எடுத்துங்க네 दादा பாடும்போது பலத்தை ஆரவாரம் செய்யு அவருக்கே வாக்களிக்கும் தவறினால் உன் தலை உன்னிடம் இருக்க அங்க பாரு புரிஞ்சுதா அண்ணே சாக்லேட்டு அடுத்ததாக கோவை மாவட்டத்தில் இருந்து மிஸ் ராதா என்ன இந்த கடையில போய் பத்து ரூபாய்க்கு கருப்பு கயிறு வேண்டாம் கருப்பு கயிறா எதுக்கு

எந்த கோவில ப குஸ்காவும் பிரியாணியும் பிரசாதமா தரanga அது குஸ்கா இல்லமா அது வந்து அது நேசாதமா இன்னொரு பட்ல கூட வெண் புளிபொங்கல் ஹ்ம் சுமதி போர் அடிக்குதுமா அந்த வீடியோல ஏதாவது ஒரு படம் போடுமா சரிப்பா பாடா ஹரி இருக்கேன் இப்படி உளறி கொண்டா நல்ல பாட்டுல இது அண்ணே அப்பவே நான் சொன்னேன் நல்ல சட்டையா போடுங்கன்னு பாருங்க டிவியில நல்லாவே தெரியல அது என்ன நம்மள மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க யாருன்னு அது உலகத்துல ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பான்னு சொல்லுவாங்க நம்ம ரெண்டு பேர் இங்க அவங்க ரெண்டு பேர் மொத்தம் நாலு மீதி மூணு பேர் எங்கண்ணே பொய் சொல்றது இல்லாம பில்டப் பண்றியா தக்காளி கிலோ ரூபாமா என்ன விலை ரொம்ப இருக்கு ரூபா வாங்கிக்கோ என்னது ரூபாயா முன்ன பின்ன தக்காளி நீ பாரு காலங்காத்தால வாங்கி என்னப்பா இப்படி பேசுற போ நீ பாட்டுக்கு வந்தபடி பேசுற ராஸ்கல் தள்ளுமா வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்ட

எதுக்கு டென்ஷன் ஆவறீங்க எதுக்கு கோபப்படுறீங்க நீங்க என்ன என்ன கட்டிப் முத்தம் கூட கொடுங்க எனக்கு கோபமே வராது வேணும்னா கோபரேட் தான் பண்ணுவோம் இப்படி செருப்புலாம் காட்ட மாட்டோம் அதுதான் ஆம்பளைங்க இப்ப தெரிஞ்சதா பொம்பளைங்க தான் முன் கோபிங்க டென்ஷன் பாத்தீங்க ஆம்பளைங்க எல்லாம் நல்லவங்க அன்பானவங்க கோஆப்பரேட்டிவ் ஆனவங்க பற்றுமா நோ டென்ஷன்